போவா, நான் பூனை
சர்வேஷ்
சதீஷ்
தூக்கி போவா.
சர்வேஷ்
தூக்கிட்டு போ, தூக்கிட்டு போ.
சரி, நீங்க கூட்டிட்டு போறியா அந்த பூனையா? இங்க கொண்டு வச்சுட்டு
கடிச்சிடும், புடுங்கிடும் அது.
கடிச்சா அப்படியே கண்ண
பச்சை பூனை
பூரி விட்டுரும். இங்க பாரு, அப்படியே பூரி விட்டுரும்.
வாயை நோண்டி இப்படியே புடிங்கி
நகத்தை வச்சு பூரி விட்டுரும்.
அது பேர் என்னது?
தின்னுரும்.
வெள்ளை பூனை தான் தூக்கி போ.
அது பேர் வாயாடி.
நான் வாயாடி வாயாடி
வாயாடி
எவ்வளவு தெளிவா
வாயாடி,
வாயாடிமா
எவ்வளவு அழகா பேசுது.
என்னன்னு கூடுங்க அடி, என்னன்னு
வாயாடிமா.
உள்ள போயிடுச்சு.
பாருங்க,
நீ உன் தொல்லை தாங்க முடியாம உள்ள போயிடுச்சு. நான் என்ன பண்றது? எங்க
வீட்டுக்குள்ள உட்காந்து விளையாடுங்க அதுங்க.
என்னன்னு கூடுங்க, என்னன்னு
உள்ள போயிடுச்சுடா.
கோல்டன் பிளாக்
கூடுங்க, என்னன்னு கூடுங்க.
அடியே உள்ள போனா கடிச்சு வச்சிடும், அதையும் பார்த்துட்டேன்.
இன்னும் பூனை வந்துச்சு, என்ன பூனை எல்லாம் உள்ள போச்சா?
எல்லாம் உள்ள போயிடுச்சுடா.
அமுதா இந்த
அவன் தான் லாய்க்கு. அமுதா தான் இந்நேரம் நாலு வார்த்தை கேட்டிருப்பா.
நான் பார்க்கவா? அங்க போய் பார்க்க, கிட்ட போய்
வச்சிருப்பாங்க.
அமுதா கடையில நிக்குதுடா.
கீறிடும். இங்க பாரு, கிட்ட போனீங்கன்னா கீறிடும்.
அட அட அமுதா கடையில நிக்குதுடா.
எப்படி சண்டை போடுவாங்க?
இந்த அமுதா கடையில நிக்குது, அந்த புடி பிடிச்சிட்டு வா போ.
ரெண்டுமே சண்டை போட்டு
தலவாணியில ஏறி போகுது பாருங்க.
சண்டை போடும், சண்டை போட்டு பாரு.
இல்ல ஒரு சவுண்ட் மாதிரி கேக்குது எனக்கு.
அடி புடிச்சு வச்சுக்கிறோமா இன்னைக்கு நைட்டுக்கு.
கடுக்கும். சரி வா போலாம், அம்மா கூப்பிட்டுச்சு.
ஐய் ஐய் ஐய், சண்டை போட்டா.
பாத்தியா வசா? இந்த வாயாடி பையன்
ஏன் சண்டை போடாங்க?
பிளே பண்றாங்க, சண்டை போடல.
ஐய் ஐய்,
மேல வருதுங்க.
உன்னை பார்த்து பயந்துட்டு ஓடுது.
பயந்துட்டு ஓடுறது பாரு.
ஓடிச்சு போ, ஓடிச்சு போ, ஓடிச்சு.
ஓடிடுச்சு, எங்கடி போகுது?
வா மேல போலாம், பாப்போம்.
சாப்பிட்டியா? இங்க பாரு, இவ்வளவு பேசாத. இங்க பாரு, உடம்பே வைக்காது.
சாப்பிடல சாப்பிடல.
ஆ ஆ
கொஞ்சமா பேசு, இழைச்சு போயிடுவேன். இவ்வளவு பேசுனீங்கன்னா எனர்ஜி எல்லாம் வேஸ்டா போகும்.
அண்ணா, வெளில போன போமா மேல
கொஞ்சமா பேசு. ஆ போகும், போயிட்டு வந்துரும்.
போயிட்டு
போயிட்டு உங்க வீட்டுல
அம்மா
வந்து
இந்த நைட்டு உங்க வீட்டுலதான் கொண்டாந்து விட போறோம், பார்த்துட்டே இரு.
கூப்பிட்டுச்சு.
அவன்
ஆ ஆ
ஏ அம்மா கூப்பிட்டுச்சுடா சாப்பிட.
அம்மா கூப்பிடுறாங்களாம், போ.
எங்க ஊருக்கு போறீங்க?
அம்மா சாப்பிட்டுச்சு, வா சாப்பிட போ.
உங்க வீட்டுல கொண்டாந்து விட போறோம்.
கூட்டிட்டு போங்களா
ஆமா,
வா சாப்பிடலாம்.
உங்க வீட்டுக்கு?
ஆ சரி, நீ வீட்டுக்கு போ, வர்றோம், தூக்கிட்டு வர்றோம்,
உங்க வீட்டுக்கு விட்டுட்டு போறீங்க,
வா நம்ம
கூட்டிட்டு போகலாம்.
நான் எடுத்துட்டு வர்றோம் போ.
சாப்பிடல போலாம்.
ரெண்டு பூனையும் விட்டுருவாங்க.
பாப்பா
ரெண்டு புளியும் மூணு புளியும் கட்டி கொண்டு வர்றோம்.
கிழிஞ்சுது போ.
ரெண்டு பூனையே கயிறு கட்டி போட்டு,
அமுதா வீட்டுல ஒரு பூனை இருக்குல்ல, வெள்ளை கலர்ல.
அமுதா வீட்டுல
கயிறு கட்டி போட்டு எங்க வீட்டுல விட்டுருவேன்.
ரைட்டு பத்தியா எவ்வளவு தெளிவா பேசுறீங்க.
வாடா போலாம், அம்மா கூப்பிடுதுடா சாப்பிட.
அன்னைக்கு அமுதா உள்ள விழுந்துட்டாலாம், அம்புட்டு கதை சொல்லுது இந்த
ஆ
என்ன
பயந்து ஓடிடுச்சு ரெண்டும் உள்ள. பாரு, இப்பதான் வருது ஜெர்ரி வெளியே. என்னடையா இங்க பாருடா, வெளியே அவன் அவன் போனோடனே வந்துருச்சு பாருங்கடா ரெண்டும். ரகசியா எஸ்டாமா. பாப்லா என்ன பண்றீங்க? குட்டி பையன் கியூட்டா இருக்கான். ஆமா, வா அழகா இருக்கான். ஆமா வாவா ரகசியா நீதான்டா. என்னடா பேசுறியா? கொட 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 கொடன்னு பேசுது அது.
என்னாச்சு என்னாச்சு? உடம்பு கிடம்பு எதுவும் முடியலையா உனக்கு? என்னாச்சு? இது பாரு, என்னாச்சு?
இதுல பார்க்க
ஏன் டல்லா இருக்க தங்கம்? ஐயோ, என்ன அப்படி பாக்குது உங்களை?
என்னைய பார்க்கல, இது ரெண்டும் மழுக்கட்டுது.
பைய பைய பாக்குது. வாயாடி எங்க இருக்காளா? சீறி விட்டாளா?
போய் மேல போய்.
அத கண்டாவே கத்துவா.
மூணு பச்சை பூனை, மூணு பச்சை பூனை.
வந்துட்டாயா?
ஆஹா
கோல்டக்கா லைவ்.
இது என்னது? இது இது என்னது?
இந்தா.
இது என்னது? ஆ
ஆஹா என்ன
சீதா சந்துரு அமைதி பையா ரகசியா
நாய்க்குட்டியா?
நாயா?
ஆ, அந்த போது
யார் லைவ் இது? அப்படியே தள்ளி விட்டு வரும்போது உங்க ஐடி பார்த்தேன்.
அந்த போது எப்படி எப்படி சண்டை
ஓடியா.
காது காது கிழிதுடா டேய்.
போடுவா பூனை? அந்த பூனை எப்படி சண்டை போடுவா?
வாங்க சீதா சிஸ்டர், welcome. நான் தான் தங்க மீனாட்சி. இது என்னோட சேனல், பூனை சேனல். வாங்க வாங்க.
மூணு சேர்ந்தா காமிங்க.
ம் என்னத்தை காமிக்கணும்? ஏதோ பூனை எங்கடா காணோம், ஓடி போச்சு.
ஆ
அடியே இவன் வந்தாலும் ஓடி இருந்துச்சு உள்ள.
பயப்படுதுங்க.
பயப்படு.
ஒடோடோடோடோடோடோடோன்னு அடிச்சா பயப்படாம இருக்குமா?
ஆ
உங்க அக்கா விட்டு ஓடி வந்துட்டியா நீ?
உனக்கு அமுதா
உங்க
ஆ
உனக்கு அமுதா உனக்கு
அம்மா தேட போறாடா,
ஆ
அமுதா தான் லாய்க்கு.
உங்க அம்மா தேட போறா.
காமிங்க.
என்ன காமிக்கணும்?
பூனை பூனை இருக்காங்க.
இப்ப லைவ்ல இருக்க எப்படி காமிக்கிறது? இப்ப இல்ல, பூனை வந்தாதான் காமிக்க முடியும்.
அம்மா சாப்பிட்டு கூப்பிட்டுச்சுடா, வாடா.
என்ன சமையல்? தோசையா?
ஆமா.
ஏய் பார்த்து வண்டி வருது. இப்பதானே இழுத்துட்டு போனா, திருப்பி வந்து டடாடாடாடாடான்னு அடிக்குது.
அவதான் லாய்க்கு, அமுதா தான் லாய்க்கு.
தள்ளி விட்டு வரும்போதா? யாரு தள்ளி விட்டீங்க? சீதாக்கா. கோல்டக்கா லைவ். சீதாக்கா வாங்க. இது தங்கம் மலை
ஏன்டி
கொழுப்பு தான், வேற என்ன? ஏண்டினா டாமே ஆஹ் அவனை வாசல்ல கட்டி போட்டா இதுக்கு உள்ள அவனை கட்டி போடுறதா இதுங்களை கட்டி போடுறது.
அவ போகும் வந்தா உள்ள வரும்.
இப்போ இப்போ ஓட்டத்து போ, ஓட்டத்து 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 ஓட்டத்து.